உன்னை காணாத கண்ணோ கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நான் அல்ல, நீ இல்லாமல் நானும் நான் அல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நான் அல்ல,
நீ இல்லாமல் நானும்
நான் அல்ல. இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி.
இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி.
இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும்,
காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும்,
காதலின் முன்னே நீயும் நானும் வேறில்லை. உன்னை காணாத கண்ணோ உன்னை எண்ணாத நெஞ்சோ
கண்ணல்லே, நெஞ்சல்லே,
நீ சொல்லாத சொல்லும் நீ இல்லாமல் நானும் நான் அல்ல, நீ இல்லாமல் நானும் நான் அல்ல. என் மேனியில் உன்னை பிள்ளையைப் போலே நான் வாரி அணைத்தேன் ஆசையினாலே.
என் மேனி எங்கும் பிள்ளையைப் போலே நான் வாரி அணைத்தும் ஆசைகளாலே.
நீ வருவாயோ நான் பெறுவேனோ,
நீ வருவாயோ நான் பெறுவேனோ,
யார் வந்த போதும் நீயும் நானும் வேறல்ல.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்லே,
உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. கோவில் இல்லாமல் தெய்வமும் இல்லை, ஒரு தெய்வம் இல்லாமல் கோவிலும் இல்லை,
ஒரு கோவில் இல்லாமல் தெய்வமும் இல்லை,
ஒரு தெய்வம் இல்லாமல்
கோவிலும் இல்லை.
நீ எந்த கோவில் நான் அங்கு தெய்வம்,
நீ அந்த கோவில் நான் அந்த தெய்வம்,
நீ எந்த கோவில் நான் அங்கு தெய்வம், தெய்வத்தின் முன்னே நீயும் நானும் வேறல்ல.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்லே,
உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல,
நீ சொல்லாத சொல்லும்
சொல்லல்ல.
நீ இல்லாமல் நானும் நானல்லே.
நீ நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. எனது மன்னவரை நினைத்து உள்ள உருகி பாடிக்கொண்டிருக்கின்றேன். என் மன்னவர் எப்பொழுது வருவார், அவர் திருமுகத்தை பார்க்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். இது ஒரு புறம் என்றால், அம்மா என் பிள்ளை கேட்டான், மேலவனாந்திரன் நான் ஒருவனாக செல்ல வேண்டுமா, என் கூட யார் யாருமா வருகிறார் என்று கேட்டான் நண்பட்ட மகள் லோகிதாசன். அப்பா நீ ஒருவனாக செல்ல வேண்டாம், உன் கூட ராமவரா சேசுவரா கோவிந்தவரா கூட்டாளி மார்களை அனைவருமே வருகிறார்கள் அப்பா. அவள் கரங்களை பிடித்துக் கொண்டு மேலவனாந்திரன் சென்று தெற்பை யாவற்றை சேகரித்து வா மகனே வா மகனே என்று அனுப்பி வைத்தேன். நான் பெற்ற மகனே, பெற்ற பிள்ளைக்கு ஒருபடி சாதம் கொடுக்க முடியாத பாவி ஆகிவிட்டேனே, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன் ஐயா? என் பிள்ளையை ஒரு காலத்திலே பிறந்த நாள் வந்து விட்டது என்று என் பிள்ளைக்கு தங்க கிண்ணத்திலே பால் ஊட்டி சோறு ஊட்டி அந்த நிலாமுகம் காட்டி உண்ணு மகனே உண்ணு மகனே என்று சொன்னார். எனக்கு பசி இல்லை அம்மா, எனக்கு பசி இல்லை அம்மா, உணவு வேண்டாம் அம்மா என்று என் பிள்ளை என்னை சுற்றி சுற்றி வருவான், சோறு வேண்டாம் என்று. அப்பேற்பட்ட பிள்ளை ஒரு பிடி சாதம் கொடுக்க முடியாத பாவி ஆகிவிட்டேன். இந்த உலகத்தில் கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது என்று சொன்னார்கள். ஒரு தாயோ தகப்பனோ உயிரோடு இருக்கும் பொழுது பெற்ற பிள்ளை பசி என்று சொன்னார். அந்த தாய் தகப்பன் உயிர் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று நான் மனது நொந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்கு உணவு தர முடியவில்லை என்று இந்த பிள்ளையை நான் எப்படியெல்லாம் பெற்று வளர்த்தி எப்படியெல்லாம் நான் வாழ வைக்க வேண்டும் என்று கனவு கண்டேன்.
ஆரிரீரோ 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 ஆரிரீரோ. சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிழியே, சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிழியே, அன்னை மனம் ஏங்கோ தந்தை மனம் தூங்கோ, அன்னை மனம் ஏங்கோ தந்தை மனம் தூங்கோ, நாடகமே நன்னா
நியாயத்தை கேளடா
சின்னஞ்சிறு கிளியே.
சித்திர பூவிலியே.
சுகமே நினைத்து துயர்வரம் தேடி குழல் மேல் தவிக்கும் துயரங்கள் கோடி, சுகமே நினைத்து துயர்வரம் தேடி குழல் மேல் தவிக்கும் துயரங்கள் கோடி, மழை நீ மேகம் விழிகளில் நீரோ, இந்த நிலை மாறுமோ அன்பு வழி தீருமோ, கண்கலங்கி வாழும் எனக்கு பாசம் உனக்கு வேண்டுமோ, வாழ்ந்தது போதும் அடா வாழ்க்கை
சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிலியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும்,
அன்னை மனம் ஏங்கோ
தந்தை மனம் தூங்கும், நியாயத்தை கேளடா.
நாடகமே சின்னஞ்சிறு கிளியே. மகனே உன்னை நான் மறக்கவும் இல்லை, மனதால் என்றும் வெறுக்கவும் இல்லை. மகனே உன்னை நான்
மறக்கவும் இல்லை,
மனதால் என்றும்
நினைக்கவும் இல்லை.
என்னை நீ தேடி இணைந்தது பாவம் எல்லாத்தையே எழுதிய கோலம் இந்த நிலை மாறும் பொழுது நான் அழுது வாழ்கிறேன். காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ?
சின்னஞ்சிறு கிளியே,
சித்திர பூவிலியே
அன்னை மனம் ஏங்கும், தந்தை மனம் தூங்கும்,
தந்தை மனம் அன்னை மனோ ஏங்கோ நாயம் ஏனடா சின்ன சிறு கிளியே சித்திர பூவிலியே.
தந்தை மனம் தூங்கும், நியாயத்தை கேளடா.
இப்படியெல்லாம் என் பிள்ளையை பெற்று வளர்த்து எப்படியோ வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்து, ஆனால் என் பிள்ளை ஒருவருக்கு அடிமை தாய் ஆனவுடன் என் பிள்ளையும் அடிமையாகிவிட்டாரே. இந்த கொடுமை எங்கே போய் சொல்ல வேண்டும்? இதோ வந்து விடுகிறேன் தாராபதி, பெற்ற பிள்ளைக்கு துணையாக இரு, நம் மகனை விட்டு ஒரு கணமும் பிரியாமல் இரு என்று எனது மன்னவர் சொல்லி சென்றார். எங்கிருக்கின்றாரோ, எப்படி இருக்கின்றாரோ, உண்ணாரோ உறங்கினாரோ ஒரு வழியும் தெரியாமல் தவிக்கின்றேன். தாயே பராசக்தி, அவர் எங்கு இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தோடு அவர் சந்தோஷமாக எங்களை ஒரு கணமும் நினைத்தால் போதும். ஆனால் அவருக்கு உண்ண உணவு கிடைக்குதோ, உடுத்த உடை கிடைக்குதோ, எங்கு இருப்பாரோ, எப்படி தூங்குவாரோ, உறங்குவாரோ, ஒரு வழியும் புரியவில்லை. மன்னா, எங்கு இருந்தாலும் எங்கள் நினைவாகத்தான் இருப்பீர்கள் என்று உங்களை நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் எப்படி நினைக்கின்றேன்? நிலவே என்னிடம் நெருங்காதே. ஹலோ சார், கொஞ்ச நேரம் வைங்க.